குற்றால திரிகூட மலையெங்கள் மலையே. கூணல்னா வளைந்த மூன்றாம் பிறைச்சந்திரன். பிறைச்சந்திரன் எல்லா அமைப்புகளிலும் எல்லா சமயத்தை சார்ந்தவர்களும் பிறையை வணங்குவதை ஒரு மரபாக கொண்டிருக்கிறார்கள். இங்கே மூன்றாம் பிறைச்சந்திரனுக்கு வந்த சந்திரனுக்கு வந்த துன்பத்தை நீக்கி இந்த கலைகள் பொருந்தி சந்திரனை எடுத்து தன்னுடைய தலையிலே வைத்துக் கொண்டார். ஊமத்தம்பூவை தன்னுடைய உடம்பிலே வைத்துக் கொண்டார். பாம்புகளை பிடித்து வைத்துக் கொண்டார்கள். எலும்பு மாலையை அணிந்திருக்கக்கூடியவர்கள் யாராருக்கு எது வேண்டும் வேண்டாங்கிறாங்களோ அதையெல்லாம் இறைவன் எடுத்து கொடுத்து தன்னிடம் வைத்துக் கொண்டு வேண்டிய பொருளை யார் யார் எதை கேட்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் அதை தரக்கூடியதா நம்முடைய இறைவனுடைய பணி என்று நம்முடைய நம்பிக்கை இருக்கிறது. பக்தி இலக்கியங்கள் கூறுகின்றன. இதுல கூணல் இளம் பிறையை தலையிலே சூடியவர், கங்கையையும் தலையில் வச்சிருக்கார். கூணல் இளம் பிறை முடித்த வேணி அலங்காரர்னா, வேணின்னு சொன்னா திரிவேணி சங்கம், நம்ம சொல்ற திரிவேணி சங்கமம். காசிக்கு போகக்கூடியவங்க சிரார்த்தம் என்று சொல்லக்கூடிய மூத்தோர்களுக்கு செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு போய் அந்த மூன்று அருவிகள் சேரக்கூடிய இடத்துல திரிவேணி சங்கமம், அங்கம் அவர்களுக்கு திதி கொடுப்பார்கள். அது அந்த மாதிரி வழக்கம் நமக்கு இன்னும் இருக்கிறது என்ற செய்தியை இந்த பாடல் வழியாக நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட அருமையான பாடல்களை நமக்கு குற்றால குறவஞ்சி கொடுக்கிறது. இந்த குற்றால குறவஞ்சிகளில் இன்னும் நிறைய செய்திகள் இருக்கின்றன. அந்த குற்றால குறவஞ்சியை வாங்கி பார்த்து படித்து மிக பெரும் புகழ் அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இதே போல சிற்றிலக்கியங்களிலே குற்றாலம் சம்பந்தமாரியே முக்கூடற் பள்ளு அப்படின்னு ஒண்ணு இருக்குதுங்க. முக்கூடற் பல்லும் இதே மாதிரிதான். அந்த முக்கூடற் பள்ளு என்று சொல்லக்கூடிய இலக்கியமும் ஒரு நூல். அதை என்னாயினா புலவர் இயற்றினார்கள் என்று சொல்வார்கள். அது சரியாக விளக்கம் தெரியலனாலும் கூட ஆராய்ந்து சொன்னவர்கள் இவர் தான் எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி அங்க ஒரு புலவர் இருந்திருக்கிறார், என்னாயினா புலவர். அவர் எழுதுனது முக்கூடற் பள்ளு. இதுவும் 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. இதுல 3 நதிகள் கூடுது. நமக்கு பக்கத்துல அண்மையில் இருக்கக்கூடிய நீலகிரி மாவட்டத்துல தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம் இந்த 3 மாநிலங்களும் சேர்றதுனால அதற்கு நமக்கு கூடலூர் என்று பெயர். 3 ஆறுகள் சங்கமம் அதுக்கு கூடல் என்று பெயர், முக்கூடல் என்று சொல்வார்கள். அதுல 1 சித்ரா நதி, 2 கோதண்ட ராம நதி, 3 பொருணை நதி. 1 சித்ரா நதி, அப்புறம் இன்னொன்னு கோதண்ட ராம நதி, பொருணை நதி. நம்ம பாரதியார் சொல்வார், காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓட மேனி செழித்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடு இயற்கையிலும் சரி வேளாண்மையிலும் சரி சிறந்து விளங்குவதற்கு காரணம் இந்த நல்ல மலைகளும் நல்ல நதிகளும் இருப்பதனால். இந்த நதிகளெல்லாம் நமக்கு ஒரு நன்கொடைகள், இறைவனால் வழங்கப்பட்ட கொடைகள். அதனால 3 ஆறுகள் சேரக்கூடிய இடம் முக்கூடல். அங்க இருக்கக்கூடிய மக்கள் பள்ளமான இடத்துல, மேடுகள்லாம் இருக்கு, மேட்டுல தண்ணி பாயாது, அது வானம் பார்த்த பூமி. அதனால அந்த ஆறுகள் சார்ந்த பகுதியில பள்ளமான இடத்துல அங்க தொழில் செஞ்சதுனால அதற்கு பல்லு என்று சொல்லக்கூடிய அந்த பெயர் வந்தது, முக்கூடற் பள்ளு வந்தது. அங்க பெண்கள், அங்க இருக்கக்கூடிய பெண்கள் நாட்டு வளம், நகர் வளம் இவையெல்லாம் சிறக்க வேண்டி அங்க இருக்கக்கூடிய கிராம தேவதைகளுக்கு நோன்பெடுப்பார்கள், விரதம் இருப்பார்கள், படையலிட்டு கிராம தேவதைகள்னு சொல்றாங்க. கிராமத்தை பாதுகாக்கிறதுக்கு அந்த காலத்துல தேவதைகளையும் தெய்வங்களையும் உருவாக்கி வச்சிருந்தார்கள். அதுதான் நமக்கு சிறு தெய்வ வழிபாடுன்னு சொல்றோம். பத்திரகாளி அம்மன் இருக்கு, அப்புறம் கருப்பராயன் கோயில் இருக்குது, எல்லை கருப்பராயன், முனியப்ப கோயில், சாமி கோயில் என்று சொல்லி நம்முடைய ஊரை பாதுகாப்பதற்காக நம் முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட தெய்வங்கள் போல அந்த பகுதியில் முக்கூடல்ல கிராம தேவதைகள் இருக்கிறார்கள், அதற்கு நாள் வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை முக்கூடற் பள்ளியிலே நாம் காணலாம். அது அங்க நாடு நல்லா இருக்கணும், மழை வளம் பெய்ய வேண்டுமானால் நல்ல மழை வேணும், நல்ல தண்ணி வேணும். மணி நீரும் மண்ணும் மழையும் அணிநிழல் காடும் உடையது அரண் என்று ஒரு நாட்டுக்கு பாதுகாப்பு சொல்லும்போது நல்ல தண்ணீர் வசதி வேணும்னு சொன்னாங்க. இப்ப நல்ல மழை பெய்யணும். அப்ப மழை பெய்வதற்கு வழிபாடு நடத்தினாங்க. அப்ப மழை வரும்போது அது மழை வர்றதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பாட்டுல சொல்லியிருக்கிறாங்க. அந்த பாட்டுல நாளைக்கு தண்ணீர், நாளைக்கு மழை பெய்வதற்கான அறிகுறி இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு இந்த கேரள பகுதியிலிருந்து மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய காற்று, இன்னொன்னு ஈழம் என்று சொல்லக்கூடிய இலங்கையிலிருந்து கிழக்கு பகுதியில, மேற்கிலும் கிழக்கிலும் ஒரு பக்கம் மலையாள நாடு சேர நாடு, இன்னொரு பக்கம் ஈழ நாடு, இந்த ரெண்டு பக்கத்திலிருந்து மின்னல் வரும். மின்னல் மின்னுச்சுன்னு சொன்னா மேகம் சூழும், அப்புறம் இடி இடிக்கும், மழை பெய்யும். அப்படி அந்த அந்த இடத்துல மழை பெய்வதற்கான அறிகுறி வருது. அப்ப மழை வந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னா, மழை பெய்யறதுக்கு முன்னால இந்த வானம்பாடி குருவிகள்னு ஒண்ணு இருக்கு. அந்த வானம்பாடி குருவிகள் இந்த மழை தண்ணீரை உண்டு மகிழ்ச்சியாக இருக்கு. மழை வரக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சுன்னா வானம்பாடி குருவிகள் ஆயிரக்கணக்கான குருவிகள் ஒன்றாக சேர்ந்து மேலே போய் கொண்டு கீழே வரும். அதை அந்த பாட்டுல குறிச்சிருக்காங்க. கோடி வானம் பாடி ஆடுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய அந்த பள்ளமான இடத்துல ஆற்று படுகையில் நண்டுகள் இருக்கு. அந்த நண்டுகள் வேப்பம்பூ மாதிரி அதனுடைய கண்கள் இருக்கு. அது பாதுகாப்புக்காக அந்த வலையில போறதுக்கு முன்னதாக அங்க இருக்கக்கூடிய சேற்று மண்ணையெல்லாம் குழைத்து தண்ணி உள்ள போகாம இருக்கிறது சேற்று மண்ணை குழைத்து அது அடைத்தது. அங்க தண்ணீரில் இருக்கக்கூடிய சொறி நிறம் கொண்ட அந்த தவளைகள் எல்லாம் ஒன்றாக இருந்து மழை வருவதற்காக மழை வரவை நோக்கியது கத்தும் என்ற செய்தியை நம்முடைய இந்த முக்கூடற் பள்ளியிலே அது அருமையாக படம் பிடித்திருக்கிறார் என்னாயினார் புலவர் என்ற செய்தி வந்து ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே கேணி நீர்படு சொறி தவளை கூப்பிடுகுதே சேற்று நண்டு சேற்றை குலை தேயடைக்குதே மழை தேடி ஒரு கோடி வானம் பாடியாடுதே போற்றுதிரு மாலழகர் காம் பெண்கள் பாடி பள்ளி கொள்ளுவோமே. அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அந்த பள்ளமான இடத்துல இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் மழை வரப்போகிறது, நமக்கு நல்ல வாழ்க்கை வருகிறது என்று அந்த அவர்களெல்லாம் புள்ளி பள்ளர் துள்ளி மகிழ்வு கொள்கிறார்கள். அவருடைய எண்ணம் ஈழறுகிறது என்ற செய்தியை நம்முடைய முக்கூடற் பள்ளு சிறப்பாக விளக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நம்முடைய சிற்றிலக்கியங்கள் இன்னும் நிறைய இலக்கியங்கள் இருக்கின்றன. அதுல பிள்ளைத்தமிழ் இருக்குது, பரணி இருக்குது, அந்தாதி இருக்குது. அதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம மக்களுக்கு போய் சேர வேண்டும். இந்த மக்கள் அதை சிந்திக்க வேண்டும், அதை தேடி படிக்க வேண்டும். நம்முடைய பழந்தமிழ் நாட்டு இலக்கியத்தில் இதெல்லாம் பிற்கால இலக்கியங்கள். நமக்கு முற்கால இலக்கியங்கள்ங்கிறது வந்து நமக்கு சங்க இலக்கியங்கள் இருக்குது. அப்புறம் அதற்கு பிறகு இக்கால இலக்கியம், இடைக்கால இலக்கியம்லாம் நிறைய இருக்குது. இந்த இலக்கியங்களெல்லாம் படித்து நாம் நம்முடைய சந்ததியருக்கு கொண்டு சென்றால் தமிழ் வளரும், தமிழ் மக்கள் நலமடைவார்கள் என்று சொல்லி இந்த அளவில் இந்த இனிய அமர்வை நம்முடைய தம்பி சோமுனுடைய முயற்சியால் நிறைவு செய்வோம் என்று சொல்லி அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி தொடர்ந்து நம்முடைய நூல் காஞ்சிக்கு ஆதரவு தந்து வளர்க்குமாறு உங்களை வேண்டி விரும்பி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.